எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு மேசி பர்குசன் 1035 டிராக்டர் ப்ளஸ் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 1035 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு உங்களுக்கு லோடு முடிஞ்சிட்டுங்க. ஹெச்பி கேன்சலு, புக்கு உங்களுக்கு பக்கா கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி வந்து உங்களுக்கு டேக்ஸில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க. பேட்டரி உங்களுக்கு புது பேட்டரி, நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி நேரில் உங்களுக்கு ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாம். வண்டியில் இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த மேசி ஃபர்குசன் 1035 மகாசக்தி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் 2010ங்க. இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான டிப்பர், எல்லோ கலர் டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. டிப்பரோட ஃப்ளோரிங்கு, சைடு, டயர் பாயிண்ட்டு, கட்டு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. டிப்பரோட ஃபோட்டோஸு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. டிப்பரோட ஃபோட்டோஸு அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நாலு பக்கமும் உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டி ப்ளஸ் டிப்பர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. இந்த வண்டியும் ப்ளஸ் டிப்பரும் சேர்ந்து கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,75,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் ப்ளஸ் டிப்பரோட கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் டிப்பரும் மற்றும் புக்கை செக் பண்ணிவிட்டு தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.